பொறுத்தவரை இந்த ஒரு வார காலமாக சென்னையில் உண்மையிலே கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு தான் தோ தோணுது.
நடவடிக்கை எடுக்கிறாங்களா சார்?
ஆமாம், ஏன்னா உங்களுக்கு தெரியுதுக்கு வாய்ப்பு இல்லை. நிறைய இடத்துல கஞ்சா விற்றுந்தானுல்ல, இப்போ ஒரு வார காலமாக பயங்கர டைட்டு தான், எல்லாம் பாவம் அங்கே இங்கே அலையிறானு. அதுக்கு நாம் வந்து முதல்வருக்கு ஒரு நன்றியை சொல்லித்தான் ஆகணும். தவறு செய்யும்போது கேட்குற நம்ம சில நல்ல விஷயங்கள் தொடங்குற போது ஸ்வீட் எடு கொண்டாடுதான், பரவாயில்ல, அதுக்கு நன்றி. ஆனால் இந்த தேடுதல் வேட்டையை, இந்த நடவடிக்கையை tamilnadu முழுக்க விரிவுபடுத்தணும் அப்படின்னு தான் நம்ம முதல்வரை கேட்டுக்கிறோம். ஏன்னா இது இல்லை ஒரு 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 காலம் ஒரு பத்து நாள், ஏன்னா இப்போ ஒரு நாலஞ்சு ரெண்டு மூணு இன்சிடெண்ட்டு தொடர்ந்து வந்துடுச்சு. அந்த பஸ்ஸில் இருக்கிற அந்த பேருந்து பய அந்த ஸ்டாஃபை நம்ம அடித்ததை ரொம்ப அது ரொம்ப கொடுமையான சம்பவமாக சினிமாவில் வருகிற வன்முறை மிஞ்சுகிற அளவுக்கு அது இருந்தது. அதை பார்த்து எல்லாருமே வந்து ஐயோ என்னையா இது கவர்மெண்ட்டுன்னாங்க. அதை ஒட்டி நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இன்னும் சார் நம்ம ஒன்று தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும் சார், காவல்துறை நினைச்சா ஒரு பத்து நாள் க்ளீன் பண்ணிடலாம் ஊரை இந்த மாதிரி போதைப் பொருட்களை. அதாவது ஒரு ஏரியாவில் அது கஞ்சாவாக இருக்கட்டும், கஞ்சா சாக்லேட்டாக இருக்கட்டும், இல்லை சாராயமாக இருக்கட்டும், சரக்காக இருக்கட்டும், ஏன் அரசாங்கம் இருக்கிற மது புட்டிகளை வாங்கி போய் ஒருத்தர் விற்றா கூட ஒரு நாள் விற்கலாம் சார், இல்லை ரெண்டு நாள் விற்கலாம் சார். மூணாவது நாள் அவர் போலீஸ் பார்வையிலிருந்து தப்பிக்கவே முடியாது. ஒன்று அவர் பிடிச்சி ரிமாண்ட் பண்ணணும், இல்லைன்னா போலீஸ் சரி பார்த்து ஓரமாக செய்டா, எல்லாத்தையும் பார்த்துக்கடா அப்படின்னு சொல்லணும். இது ரெண்டு ஆப்ஷன் தான். அதால் போலீஸோட அனுமதி இல்லாமல் அவங்க பார்வை இல்லாமல் எதுவுமே நடக்காது. அதன் மீது கவனம் செலுத்தணும் tamilnadu முழுக்க. இன்னொன்று, இன்றைக்கு எப்படி கஞ்சா இந்த ஏழை எளிய மக்களை கிறுக்கனாக்கியிருக்கோ அதே மாதிரி இந்த லாட்டரி வந்து இன்னைக்கு தமிழக மக்களை கிறுக்கனாக்கிது. பொதுவாக சென்னையை பொறுத்தவரை எல்லாம் எல்லா ஊரும் இருக்குதா சொல்கிறாங்க. நம்ம நேரடியாக சென்னையில் பார்க்குறோம். ஒவ்வொரு காவல் நிலைய எல்லையிலும் ஒரு பத்து பாயிண்ட் இருபது பாயிண்ட் எழுதுறானு. அதாவது கும்பல் கும்பலாக ஒருத்தன் உட்காந்துக்கிறான், ஒரு ஆட்டோவில் உட்காந்துக்கிறான், எல்லாம் ஒரு மரத்தில் உட்காந்துக்கிறான், ஒரு கல்லில் ஒரு ஐம்பது பேர் சுற்றி நிற்கிறான். டக்குன்னு ஓடுறான், ஒரு ஐம்பது ரூபாய்க்கு அந்த சீட்டை நம்பரை எழுதி வாங்கின்னு வந்துடுறான். ஈவினிங் ரிசல்ட்டு ஃபோனில் வருது, எல்லோரும் பார்த்துட்டு இருக்கிறான். இதை வந்து அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். நீ லாட்டரி மார்ட்டின் உனக்கு வேண்டியவராக கூட இருக்கலாம், இல்லை உங்கள் கூட இருக்கிற கட்சிக்கு வேண்டிய அவங்க மருமனாக கூட இருக்கலாம். ஆனால் இது ஏழை எளிய மக்கள் ரத்தத்தை உறிஞ்சுகிற செயல் இது. நீங்கள் ஜெயலலிதா அம்மையார் மீது எவ்வளவோ குற்றம் சொன்னாங்க, அவ்வளோ சேர்த்தாங்க, அதை பண்ணாங்க இதை பண்ணாங்கன்னு. லாட்ரி மார்ட்டின் வந்து அப்ரோச் பண்ணுகிற போது அந்த அம்மா ஒத்துக்கலை. ஏய், இது வந்து நேரடியாக ஏழைகளை பாதிக்குது, நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு அந்த அம்மா தடை பண்ணாங்க. இதே லாட்ரி மார்ட்டின் கேரளாவில் வழக்கு போட்ட போது தமிழகத்தில் இருக்கிற ராமன் என்ற அரசு வழக்கறிஞரை கர்நாடகாவுக்கு அனுப்பி நம்ம மார்ட்டினுக்கு ஆதரவாக நீதிமன்றத்தில் ஆதரவாக வைத்தவர் திமுக தலைவர்.
ம்.
உடனே அங்கேருந்து ஒரு லெட்டர் போட்டாங்க, ஐயோ என்னையா எங்கள் ஊரில் அக்யூஸ்டு அவன் திருட்டு லாட்டரி நடத்திருக்கான், tamilnadu அரசு வழக்கறிஞர் வந்து இங்கே வந்து வாதாடுறது எப்படின்னு கடிதம் போட்ட பிறகு அவரை வாபஸ் வாங்கினாங்க.
ம்.
அதால் இவர்களுக்கு அந்த ஆதரவு தொடர்ந்து இருந்தது. ஏன்னா அவர் அந்த குடும்பத்தோடு தானே இருந்தார்.
ம்.
அந்த லாட்ரி இப்போ பெரும்பாலான இடங்கள்ல எல்லா இடத்துலையும் இருக்குது. அதன் மீது கொஞ்சம் அரசு கவனம் செலுத்த. சார் நீங்கள் நல்லதே செய்யாதீங்க சார்.
ம்.
இந்த மாதிரி அல்லது நடக்கிற போது அதை தடுத்தாலே போதும். ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு பெயிண்ட் அடிக்கிறவங்க, இல்லை ஒரு கட்டட வேலைக்கு போகிறவங்க, ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்க, இல்லை வேறு ஏதோ ஒரு அக்கு தொக்கு வேலை செய்கிறவங்க ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா சம்பாதிக்கிறான்னு வச்சுங்க. அதில் பெரும்பாலும் ஒரு இரநூறுவா சரக்குக்கு ஒதுக்கிறாங்க. மிச்சத்தை இரநூறு முந்நூறு லாட்ரிக்கு ஒதுக்கிட்டா அப்புறம் என்ன தான் அந்த குடும்பம் நிற்கும், நடுத்தருவில் நிற்கும். அதால் அரசு இது மேலே ஒரு கவனம் செலுத்தணும். நீங்கள் நம்ம நினைக்கிற சாதாரண கஞ்சான்னு அதில் பெரிய மாஃபியாக்கள் அது எல்லா வரைக்கும் போகும்.
ம்.
நீங்கள் ஒரு பத்தாண்டுகள் சார், பொதுவாகவே நீங்கள் நம்ம இப்படி பேசுமே, பொதுவாகவே வந்து யார் ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்களோ அவங்க இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் ஆதரவு கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே, இப்போ நம்ம நம்மளோட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சட்டமன்றத்துக்கு குட்கா அன்சு பாக்கெட்டோட அப்படி மாலை போட்டுலாம் வந்தார்ல, உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், நம்மளை சுற்றி இருக்கிற கடைகளே எடுப்போம், எந்த கடைகளில் இன்றைக்கி அன்சு இல்லை? அந்த கூலிப்பா அது இல்லை. எல்லா கடையிலும் பெரும்பாலும் இருக்குது. முன்னாடி மேலே வச்சான், இப்போ கீழே வைக்கிறான். பத்து ரூபாய்க்கு ஏற்றவே இன்றைக்கி நூறுரூவாய்க்கு விற்கிறான். இந்த தொண்ணூறுரூவா குஷன் ஆகுது. பேசாத அதை வந்து ரிலீஃப் கூட பண்ணி விட்டுடலாம் என்னை பொறுத்த வரைக்கும். அது மீண்டும் மீண்டும் இந்த உழைக்கிற மக்களின் பொருளாதாரத்தை சுரண்டுகிற வேலையாகவே இருக்குது. அப்படி இல்லை, நீங்கள் வந்து இதை தீர்மானம் எடுத்து எல்லா இடத்துலையும் ரைடு விடுங்க. இப்போ இந்த ஆளுங்கட்சி நபர்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களை தான் உங்களுக்கு காசு வரும். வேறு எப்படி கிடைக்கும்? இப்போ அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் அவங்க அங்கே பீராஞ்சி கிராஞ்சி பண்ணிக்கிறாங்க. இப்போ வட்ட செயலாளர் நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், மா மாவட்ட செயலாளர்கள் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறோன்னு பண்ணிப்பாங்க. வட்ட செயலாளர் என்ன பண்ணுவான்? இப்போ அரசாங்கத்தோட நேரடி தொடர்பு இல்லாதவங்கள இவன் ஏதாவது ரெக்கமெண்ட் எடுத்து போய் மாவட்ட செயலாளர்கிட்ட கொடுக்கணும், அவர் அமைச்சர்கிட்ட கொடுக்கணும். அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை இவங்களே பண்ணிப்பாங்க. ஏ பார்த்துக்கலாம்டா, எங்கன்னா மண்ணு கொட்டினானா, எங்கே கல் கொட்டினானா, ரெண்டு செங்கலை வச்சா கூட என்ன ரெண்டு செங்கல் வச்சுக்கிறீங்க, ஐயோ அது மாரியம்மன் கோயில் இது மஞ்சா பூச்சி வச்சுக்கிறீங்க பார்க்கலையா, நான் வண்டியில் போனேன் ரெண்டு கல் இருக்கோ ஏதோ வீடு கீடு ஏதோ ஆல்ட்ரேஷன் பண்ணுற போல இருக்குது அப்படின்னு வந்து நின்னேன். அப்படி நிலையில தான் அவர்களுக்கு வந்து பணம் வரும். இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். ஒரு தடவை ஜெயலலிதா அம்மையார் எல்லா கவுன்சிலரும் கூப்பிட்டு ஒரு ரைடு விட்டாங்க. ஞாபகம் இருக்கா? ஆட்சிக்கு வந்து கெட்ட பேர் வருது, மக்கள் வந்து நீங்கள் பண்ணுறதை வச்சு கட்சியையும் ஆட்சியையும் குறை சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இந்த குற்ற செயல்களில் நடவடிக்கையில் ஈடுபடுகிறவர்கள் மீது நடவடிக்கை. இப்போ கூட அண்மையில் ஒரு கவுன்சிலரோட கணவரா பண்ணதை பார்த்தோம்.
தென்காசியில. ம்.
ம் அந்த மாதிரி இது இயல்பாக நடக்கும். இது எந்த கட்சியாக இருந்தாலும் நடக்கும். சிலது கொஞ்சம் இலைமறு காயாக நடக்கும். இப்போ வந்து ரொம்ப அதிகமாக நடக்குது. முன்னாடிலாம் கஞ்சா புகைப்பது பார்த்தோம். இப்போ கஞ்சா சாக்லேட் வந்துருச்சு, கஞ்சா ஐஸ்கிரீம் வருதான், கஞ்சா சப்பாத்தியே வந்துருச்சு. நுங்கம்பாக்கத்தில் ஒரு இடத்துல ரைடு எடுத்தாங்க, ரெஸ்டாரண்ட்டில் சப்பாத்தியில் கஞ்சாவை போட்டு செஞ்சு கஞ்சா சப்பாத்தி விற்றான். அப்போ இது எந்த அளவுக்கு உருமாறி உருமாறி இதோட டெவலப்மெண்ட் ஆகிருக்கு பாருங்கள். நீங்கள் வந்து இந்த நுங்கம்பாக்கத்தில் ஒரே தெருவில் கிட்டத்தட்ட பதினேழு பத்தொம்போது பார் இருக்கிறதாலாம் சொல்கிறாங்க. இப்போ அந்த பாரில் என்ன நடக்கும்? வெறும் பியரும் இந்த அரசு மதுபானமாக இருக்கும். கூடுதலாக சில விஷயங்கள் நடக்குதுல்ல. இது இந்த கூடுதலான விஷயங்கள் ஒட்டுமொத்த தமிழக கலாச்சாரத்தையும் சீரழிச்சிடும். நீங்கள் ஒரு புள்ள, ஒரு படிக்கிற புள்ள பாருக்கு போகுதுன்னு வச்சுங்க, சில வீட்டுங்களில் கணக்கு இல்லாத பணம் இருக்கும். அந்த பசங்க நாலு பசங்களை கூட்டு போவோம். ஏதோ ஒன்று வழி இல்லாத பொண்ணு போகுதுன்னு வச்சுங்க, அடுத்த தடவை அதை கூட்டு போகலன்னு வச்சுங்களேன், அந்த பொண்ணு கேட்கும், ஏய் என்னப்பா என்னை விட்டு போயிட்டீங்க, ஏய் அவன் உன்னை வேணாங்கிறாண்டி, நீ வந்து கொஞ்சம் உம்முன்னுக்கிறாண்டி, அப்புறம் ஏய் இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டோம், என்னை மட்டும் விட்டு போயிடாதீங்க அப்படின்ற நிலைக்கு நாம் இன்றைக்கி பல பேர் பசங்க வந்துட்டு தான் நம்ம கேள்விப்படுறோம். பல பார்கள் பெண்கள் இல்லாமல் ஆண்களே உள்ள அலௌடு இல்லை. பேரோடு வந்தால் தான் அலௌடு. முன்னாடி ஷூ போட்டுன்னு வந்தால் தான் அலௌடுன்னா, செருப்பு அலௌடு இல்லைன்ட்டான். இப்போது பேரோடு வந்தால் தான் அலௌடு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் சாதாரணமாக அந்த ஆண்கள் டீ குடிக்கிற போது ஸ்மோக் பண்ணினே டீ குடிக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இது அப்படியே இன்றைக்கி பெண்களும் பண்ணுறாங்கல்ல. சாதாரண டீ கடையில், எங்கேயோ ஒரு ஸ்டார் ஹோட்டலில், எங்கேயோ ஒரு பப்பில், ஒரு கிளப்பில் பிடிக்கிறது வேறு. சாதாரணமாக வெளியில், பொது வெளியில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆண்களே சிகரெட்டை வாங்கி போய் தனியாக கொஞ்சம் ஒதுங்கி நின்று தான் பிடிப்பான். அவனும் கொஞ்சம் முன்னேறி வந்திருக்கிறான், பெண்களும் நாங்கள் உங்களுக்கு சமம் அப்படின்னு முன்னேறி வந்திருக்காங்கல்ல. இதுதான் நமக்கு இப்போ சிக்கலை. அடுத்த தலைமுறைக்கு, நம்ம தலைமுறைக்கு எப்படா அந்த சமூகத்தில் விட்டு போகிறது அப்படிங்கிறது இருக்குது. ஒரு எழுபது எண்பது வருடமாக இவர்கள் வந்து இல்லை நூறு வருடம்னு வைங்க, நாங்கள் தீக்கா, நாங்கள் திராவிடர், திராவிட கழகம், திராவிட சிந்தனை அப்படின்னு ஆரம்பித்து ஒட்டு மொத்தமாக இந்த உலகத்தை அப்படியே தலைகீழ போட்டான் பாருங்க. அப்போது இந்த தலைகீழான அந்த சமூகத்தில் எப்படி நாம் வந்து நம்ம தலைமுறை விட்டு போகிறோங்கிற பயம் இன்றைக்கு ஓரளவுக்கு எல்லாருக்குமே வந்திருக்கு. அதால் இத்தகைய விஷயங்களில் அரசு வந்து ஒரு கவனத்தை செலுத்தணும்.